முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று கந்தர் அந்தாதி பாடல் எழுபத்தி ஒன்றை மீண்டும் ஒரு முறை பார்த்து மேலே தொடர்வோம். திங்களும் மாசுணமும் புனைவார் செல்வன் என் ஐ இரு திங்களும் மாசுணமாக்கும் பதாம்புயன் செந்திலன்னாள் தைங்களும் மாசு முன்னவன் போல் விழியும் செழும் கரும்பும் தீங்களும் மாசுண நன்றான மாற்றமும் தீட்டின் நன்றே. இந்த பாடலின் முதல் இரண்டு வரிகளுக்கு சென்னை மடிப்பாக்கம் அருள்நெறி அவை தெய்வ திரு அ. சிதம்பரம் அவர்கள் கந்தர் அந்தாதியில் கவியழகு என்ற ஆய்வில் அளித்துள்ள ஒரு அருமையான கருத்தை தற்பொழுது அறிந்ததை சொல்லுகிறேன். ஒன்றுமில்லை, எல்லாம் சுத்த பூஜ்யம் என்று எக்காலமாக பேசுவது வழக்கம். ஆனால் அந்த பூஜ்யம் ஒரு வட்ட வடிவமாக குறிக்கப்படுகிறது. உலகம் உருண்டையானது, வட்ட வடிவமானது என்று கண்டுபிடித்ததும் நம் நாடு என்று பெருமிதம் கொள்ளலாம். கணிதத்தில் இயங்கும் பொழுது புள்ளியும் சேர்த்து முன் பின் உள்ள எண்களால் மதிப்பு மாறுகிறது என்பது யாவரும் அறிந்ததே. ஆன்மீகத்தில் தான் எத்துணை ஏற்றம் மாற்றம் பாருங்கள். சைவ சித்தாந்த மரபில் ஒன்றாய் உடனாய் வேறாய் என்ற தத்துவத்தில் முழு வட்டத்தை அசைத்து துண்டித்து அதையே ஆன்மா வேறு உடல் வேறு பரம்பொருள் இதனுடன் ஒன்றாய் உடனுடன் வேறாய் என்றெல்லாம் சித்தரிப்பார்கள். சுருங்கக்கூறின் இவற்றின் நம்முள்ளே ஆன்மா உள்ளுமிருந்தும் நாம் அதை அறிந்தும் அறியாமலும் உள்ள நிலையை காட்டுவார்கள். விளக்கத்திற்கு சில திருமந்திர பாடல்கள். புகுந்து நின்றான் எங்கள் உள்ளத்தொருவனை உள்ளுரு ஜோதியை உள்ளம் விட்டு ஓரடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடனே இருக்கினும் உள்ளம் அவனை உரு அறியாதே. இதே போல நம் அருணை வள்ளலும் வேறு ஒரு கோணத்தில் காட்டுகிறார். அதாவது நம் பிறப்பு இறப்பை நினைவு கொண்டு அந்த பிறப்பிற்கு நம் கர்ப்பவாசம் பத்து மாதம் என்பதையும் கூறி அவை முருகன் அருளால் அழிக்கப்படுகிறதாம் என கூற வருகிறார். எப்படி எனில், பூஜ்ஜியத்துக்கு முன்னால் உள்ள எண்ணால் தானே மதிப்பு பெறுகிறது. அதையே நீக்கினால் ஒன்றுமில்லாததாகி இங்கு பிறப்பே அழிந்துவிடும் என விளக்குகிறார். என் ஐயிரு திங்களும் ஐந்து பெருக்கல் இரண்டு பத்து மாதம் மாசுணம் பூஜ்ஜியம் ஆக்கும் பதாம்புயன் என்ற வாக்குப்படி பூஜ்ஜியத்தை ஆக்கி முன் எண்ணை அழித்து விடுகிறாராம் முருகன் என்பதால் முக்தி நிலை சித்திக்க பெறுகிறது. இப்பாடலின் முதல் வரியிலும் ஒரு வினோதம் மிளர்கிறது. திங்களும் மாசுணமும் புனைவார். சிவபெருமான் முடியிலே பிறைமதியும் நாகமும் உள்ளன. இவை ஒன்றுக்கொன்று எதிர்த்து இணக்கம் பெறாதவை. அவற்றையும் ஒன்றாக முடியிலே தரித்த சிவனின் மைந்தன் ஓரிலக்கத்துக்கும் பூஜ்ஜியத்திற்கும் உள்ள வெவ்வேறு மதிப்பை முரண்பாட்டையும் இங்கு மாற்றி நமக்கு பிறப்பொழிப்பு மூலம் நற்கதியை நல்குவார் என்ற உன்னத குறிப்பு இங்கு கிடைக்கப்பெறுகிறது. மேலும் எண் வரிசையில் பாடல் எழுபத்தி ஒன்று.
ஆனதால் நம் மனித அகவைப்படி பீமரத சாந்திக்கு பின் நற்கதி கிட்ட முருகன் பாதாம்புயத்தையே நாட வேண்டும் என்ற குறிப்பும் இங்கே துணிக்கிறது. அப்பரடிகளின் தேவாரம் ஒன்றும் கருதற்பானது. ஒன்பதொன்பது யானை ஒளிகடிரு ஒன்பதொன்பது பல்கணம் சூழவே ஒன்பதாம் அவை தீத்தொழிலும் முறை ஒன்பது ஒத்து நின்றென்னுள் ஒடுங்குமே. கந்தர் அந்தாதியின் அடுத்த பாடல் எழுபத்தி மூன்று பழமுதிர் சோலையின் பெருமையை பறைசாற்றுகிறது. திசாமுக வேதனை எனும் தலைப்பிலே உருவாகிறது. திசாமுக வேதனை என்பார் கனன்றிங்கடங்களவன் திசாமுக வேதனை ஈரிலும் ஈரிலர் சீருமம்போம் திசாமுக வேதனை வென் கண்ட வேலன்றினை புனத்தம் திசாமுக வேதனை நன்னு தன்கார்வரை சேர்பவரே. சொற்பிரிவு திசாமுக வேதன் ஐயன் பார்க்கரன் திங்கள் தங்கள் அவதி சாமுக வேதனை ஈரிலும் ஈரிலர் சீரும் அம்போதி சாமுக வேதனை வெண்கண்ட வேலன் திணைப்புன தந்தி சாமுக வேதனை நன்னு தன்கார்வரி சேர்பவரே. பதவுரை திசாமுக வேதன், திசாமுக நான்கு திசைகளிலும் முகத்தை உடைய வேதன் வேத தலைவனாகிய பிரம்மனும் ஐயன் அவரது தந்தையாகிய திருமாலும் பார்க்கரன் பாஸ்கரன் சூரியனும் திங்கள் சந்திரனும் தங்கள் அவதி சாம் தங்கள் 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 அவதி ஆயுள் முடிந்து சாம் சாகும் இறந்து போகும் உகவேதனை ஈரிலும் ஈரிலர் யுகத்தில் துன்பமடையும் காலத்திலும் அழிய மாட்டார்கள். சீரும் அம்போதி சாமுக வேதனை சீரும் கோபித்து ஆரவாரம் செய்கின்ற அம்போதி கடலின் கண் தோன்றி சாமுக அழிவை காட்டும் முகத்தை உடையவனும் வேதனை தேவர்களுக்கு அழிவில்லா துன்பத்தை விளைவித்தவனுமான சூரனை வெண்கண்ட வேலன் வெண்கண்ட ஜெயித்தழித்த வேலாயுதத்தை உடைய வேலன் முருகன் வசிக்கும் திணைப்புன தந்தி சமூக திணைப்புன திணைக்காடுகளையும் தந்தி சமூக யானைகளின் கூட்டங்களையும் நன்னு தன் கார் வரை சேர்பவர். நன்னு தன்னுடன் பொருந்தியிருக்கும் தன் கார் வரை சேர்பவர். தன் கார் குளிர்ந்த மேகங்கள் தவழ்கின்ற வரை பழமுதிர் சோலை மலையை சேர்பவர் அடைந்து இடைவிடாது தியானிப்பவர்களே ஈரிலர் அழிய மாட்டார்கள். பொழிப்புரை சமுத்திரத்தில் சூரனை வென்ற வேலாயுத பெருமான் நீங்காமல் உரைகின்ற சோலைமலையை தியானிப்பவர்கள் தேவர்கள் எல்லாம் அழிந்து போகும் யுக முடிவிலும் நித்திய சூரிகளாய் இருப்பார்கள்.
கந்தர் அந்தாதி பாடல் எழுபத்தி நான்கு ஒரு துதி பாடலாக குலகச் செய்யுளாக பாடியிருக்கிறார். குலகச் செய்யுள் என்பது பல பாடலாய் நின்று ஒரு வினையை அல்லது ஒரு பெயரையாவது கொண்டு முற்றுப் பெறும் செய்யுள். குலகம் என்பது ஒரு பாடலில் பொருள் முடியாமல் அடுத்தடுத்து சென்று முடிவதாகும். இப்பாடலில் தவமே என்று தவம் என்னும் ஒரு வினையை கொண்டு முற்று பெறும் செய்யுளாக அமைத்திருக்கிறார். குலகம் என்பதற்கு மரக்கால், ஆழாக்கு, பல பாட்டுகள், ஒரு வினை கொள்ளும் செய்யுள், குற்றெழுத்து தொடர்ந்த செய்யுள், சர்க்கரை என்று பல பொருள் இருக்கின்றன. பாடலை பார்ப்போம். சேரப் பொறுபட வித்தேன் இறைவன்றிரை சிறையை சேரப் பொறுபட வல்லவன் சூரை சிகிரியுடன் சேரப் பொறுபடவென்றண்டரேத்திய சேவகன் வான் சேரப் பொறுபட வேணியில் சேர்த்தவன் செய்தவமே. சொற்பிரிவு சேர பொறுப்பு அடவி தேன் இறைவன் திரை சிறையை சேர் அப்பு ஓர் உப்பு அடவல்லவன் சூரை சிகரியுடன் சேர பொறுபடவென்று அண்டரேத்திய சேவகன் வான் சேர அப்பு உருப்பட வேணியில் சேர்த்தவன் செய்தவமே. பதவுரை. சேர பொறுப்பு அடவி தேன் இறைவன். சேர சேரராஜனின் பொறுப்பு கொல்லிமலையையும் வெள்ளிமலையையும் போன்ற அடவி வெள்ளிமலை காட்டில் வாழ்கின்ற தேன் இனிய மொழிகளை உடைய வள்ளிநாயகியின் இறைவன் காதலனே. திரை சிறையை சேர் திரை அலையானது சிறையை கடற்கரையை சேர் அழிக்கும்படி அப்பு ஓர் உப்பு அட வல்லவன் அப்பு மோதுகின்ற ஓர் உப்பு ஒப்பற்ற உப்பு கடலை அட வற்றும்படி வேலை பிரயோகித்த வல்லவன் சாமர்த்தியனே. சூரை சிகரியுடன் சேர பொறுபடவென்று சூரை சூரனை சிகரியுடன் கிரௌஞ்சகிரியுடன் சேர அடியோடு பொறுபட வென்று போர் செய்து அழியும்படி ஜெயித்து அண்டர் ஏத்திய சேவகனே தேவர்களால் துதிக்கப்பட்ட சேவகனே மகா வீரனே வான் சேர் அப்பு ஒரு பட வேணியில் சேர்த்தவன் செய்தவமே. வான் சேர் அப்பு ஆகாச கங்கையை ஒருபட ஒன்றாக வேணியில் சேர்த்தவன் ஜடைமேல் அடக்கி தரித்த பரமசிவன் செய் தவமே செய்த தவத்தால் அவதாரம் செய்தவனே. பொழிப்புரை. கொல்லிமலை வெள்ளிமலை போன்ற வள்ளிமலையிலே வாழ்கின்ற வள்ளி நாயகியின் மணாளனும் கடலை வேலினால் வற்றும்படி செய்தவனும் சூரனையும் கிரௌஞ்சகிரியையும் அடியோடு அழித்து தேவர்களால் துதிக்கப்படுபவனும் கங்காதரராகிய சிவபெருமான் செய்த தவத்தின் பயனாய் அவதரித்தவனே. அடுத்த பதிவிலே தொடருவோம். கந்தர் அந்தாதி பாடலை பார்த்தோம். தொடர்ந்து சிவநேச வெண்பா பாடல்களை பார்த்து இன்றைய பதிவு நிறைவு செய்வோம்.
ஊட்டுகின்ற வல்வினையாம் உட்கயிற்றால் உள்ளிருந்தே ஆட்டுகின்ற நீதான் அறிந்திலையோம் வாட்டுகின்ற அஞ்சு புல வேடற்கு அறிவை பறிகொடுத்தென் நெஞ்சு புலர்ந்தேங்கு நிலை. உலகில் மக்கள் உயிர் ஐம்புலன்கள் மேல் செல்லுகின்ற ஆசைக்கு அடிமையாய் அல்லல்படுகின்றது. அது செய்யும் வினை அனைத்தும் அது காரணமாக உண்டாகின்றன. அறிவும் அவற்றின் வழியே இயங்குகிறது. அதனால் நெஞ்சம் வாடி வருந்தும் நிலைமை உண்டாகிறது. இதனை நன்கறிந்தும் இறைவன் அருள் செய்யவில்லை என்று கவல்கின்றார்கள். அந்த கவலை பாட்டுரிமை வெளிப்பட்டிருக்கிறது. ஐம்புலன்களாகிய வேடருக்கு அறிவை பறிகொடுத்து விட நெஞ்சு அயர்ந்து ஏங்கி நிற்கும் எனது அவல நிலையை தனக்குரிய பயனை நுகர்விக்கின்ற வல்வினை என்று உட்கையிற்றால் எனக்குள்ளே இருந்து என்னை ஆட்டுகின்ற தலைவனாகிய நீ அறிகின்றாயா இல்லையோ? அறிந்தால் என் நிலைக்கு இறங்கி அருள்வாய் என்கிறார். செய்கின்ற வினைப்பயன் விளைவியாமல் கழிவதில்லை. விளை பயன் நுகர்விக்கின்றது என்பது பற்றி ஊட்டுகின்ற வினை என்றும், தனக்குரிய பயனை தன்னை செய்தவனை விடாது பற்றி நுகர்விப்பது குறித்து வல்வினை என்றும் கூறுகிறார். வினையிடத்து விளையும் பயனை செய்தவனே நுகருமாறு கூட்டுவிப்பது இறைவன் செயல். ஆதலின் நலம் தீங்குகளாலான பயன்களின் முறையே உயிர்கள் இன்பமும் துன்பமும் எய்துவது பற்றி வல்வினையாம் உட்கையிற்றால் ஆட்டுகின்ற நீ என்று உரைக்கிறார். உயிர் வினை செய்வதற்கு காரணம் பொறிவாயிலாக புலன்களின் மேல் மனமும் அறிவும் சென்று அவற்றின் வயமாதல் என்பது பற்றி அஞ்சு புல வேடற்கு அறிவை பறிகொடுத்தேன் என்றும், பற்றி ஐம்புலன்களாகிய வேடர் அழைத்ததால் துன்பம் உண்டாகிறது என்பதற்கு வாட்டுகின்ற அஞ்சு புல வேடர் என்றும் இயம்புகிறார். புலன்கள் ஐந்தையும் வேடராக உருவகம் செய்வது முந்தையோர் மரபு. ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன என்று சிவஞான போதம் கூறுகிறது. புலன்கள் மேல் செல்கின்ற ஆசை அறிவை தன்வயமாக்கிக் கொள்வது பற்றி அறிவை பறிகொடுத்தேன் என உரைக்கிறார். அறிவினும் சிறந்த பொருள் வேறு இல்லாமையால் அதனை இழந்த நெஞ்சம் ஏங்கி நிற்கிறது. அதனை அறிந்து அந்நிலையினின்றும் நீக்கி அருள வேண்டும் என்பதற்கு நெஞ்சு புலர்ந்து ஏங்கும் நிலை நீதான் அறிந்திலையோ என தெரிவிக்கின்றார். ஆனால் புலன்மேல் செல்கின்ற ஆசைக்கு அறிவு அறை போகலாகாது என வேண்டிக் கொள்கிறார். இந்த ஐவரை பற்றி அருணகிரி பெருமான் கந்தர் அனுபூதியிலே வெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் மைவாய் வழி செல்லும் அவவினையே மனநே ஒழிவாய் ஒழிவாய் என்கிறார். கந்தர் அலங்காரத்தில் ஏக்கமுற்று வேண்டுகிறார். போற ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வது என் யான். குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கொட்படைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய் என்று வேண்டுகிறார். ரமண மகர்ஷியின் திருவாய்மொழியும் கூட நடப்பது என் செய்யினும் நில்லாது, நடவாதது என் செய்யினும் நடவாது. அதனால் அமைதியாய் இருப்பது நன்று, ஐம்புலன் வழியே செல்லாதே என்கின்றார். அடுத்த பாடல், சிவனை நினைந்தொழுகும் சிவஞான செல்வர்கள் சிவனடியாருக்கு தொண்டு செய்வதே சிறந்த சிவப்பணியாக கருதுவார்கள். அடியாரிடத்து அன்புண்டாக வேண்டின் ஆண்டவர்பால் உள்ளத்து அன்பு மிக்கிருக்க வேண்டும். மேலும் அடியார்களுக்கு பணி செய்வதால் அந்த அன்பு மறவாது நின்று பெறுதற்கு ஏதுவாகும். ஈசனுக்கு அன்பில்லார் அடியவர்க்கு அன்பில்லார் என்று சிவஞான சித்தியார் கூறுகிறார். இக்கருத்துக்களை நன்கு எண்ணிய வள்ளல் பெருமான் சிவனடியாருக்கு பணி செய்யும் பேறு தமக்கு உண்டாக வேண்டும் என விரும்புகிறார். அந்த விருப்பத்தை தெரிவிக்கும் பாட்டு, ஆமோ அளவோ அறியேன் சிறியேன் நான், தாமோதரனும் சதுமுகனும் தாமே அடியாதரிக்கும் அரசே நின் ஏவல் அடியார் குற்றேவல் அடியன். தாமோதரனாகிய திருமாலும் நான்முகனும் திருவடிக்கு அன்பு செய்ய விரும்பும் அரசே, நீ ஏவினை செய்யும் அடியார்க்கு அடியேன் குற்றவேல் புரிதற்கு ஆகுமோ ஆகாதோ, சிறியன் ஆதலில் அறிகிலேன் என்றவாறு. திருமாலுக்கு தாமோதரன் என்பது ஒரு பெயர். நான்முகன் என்பது வடமொழியிலே சதுர்முகன் எனப்படும், அது சதுமுகன் என்றும் வரும். திருமாலும் நான்முகனும் காத்தலும் படைத்தலும் செய்யும் தேவர்களாயினும் சிவபெருமான் திருவடிக்கு அன்புடன் மலரிட்டு வழிபடுவதற்கு ஆர்வமுறுகின்றார்கள் என்பதற்கு தாமோதரனும் சண்முகனும் அடியாதரிக்கும் அரசே என உரைக்கிறார். இருவரும் சிவனை வழிபட்ட வரலாறுகள் தல புராணங்களிலே பல்கி கிடைக்கின்றன. பிறர் சொல்லாமே தாமே விரும்பி திருவடிக்கு ஆதாரம் செய்கின்றதை விளங்க தாமே அடியாதரிக்கும் அரசே என்று கூறுகிறார். ஏவலடியார் என்பது சிவனடியார் திருமுன் அவன் ஏவினை ஏற்றுச் செய்யும் அடியவர். ஏனையோரை நோக்க அவர் உயர்ந்தவை தோன்ற நின்னேவல் அடியார் என்றும் அந்த அடியார்களுக்கு குற்றவேல் செய்யும் பணி தமக்கு எய்த வேண்டும், தமக்கு ஆகுமோ ஆகாதோ என்றற்கு அடியார்க்கு குற்றேவல் அடியேனுக்கு ஆமோ அளவோ அறியேன் என்று கேட்கின்றார். அடியன் சென்றவிடத்துக்கு உருபு தொக்கது அறிவன் சிறுமையால் குற்றவேல் செய்யும் சிறப்பு தனக்கு எய்துமோ என்பதறியேன் என்பார் சிறியே நான் என்று தெரிவிக்கின்றார். இதனால் அடியாருக்கு அடிப்பணி செய்யும் பெருமை தமக்கு ஆகுமோ ஆகாதோ என்று அறிய வெளியுமாறு பெற்றாம். அடுத்த பதிவிலே தொடருவோம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.